ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்த தேவாய நமக. ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் நீதியாய் அகத்தியத்தின் திருவுருவாய் வையகத்தை இயல்பு நிலையில் இறையாய் இறைகுருவாய் அமர்ந்து பிரபஞ்சத்தை ஆளும் சிவமகா வாலை சித்தன் திருவடிக்கு கோடான கோடி நன்றிகளையும் போற்றிகளையும் சமர்ப்பித்து முழுவதையும் பிரபஞ்சத்துக்கு தாங்களே தாரை வார்த்து இயல்பு நிலையில் மானிட உருவில் கலியுகத்திற்கு குருவாக அமர்ந்துள்ளீர்கள். கருணை மழை பொழிந்து கொண்டே இருக்கிறீர்கள். சனப்பொழுதும் ஓயாது இமை மூடாது மானிடர்களுக்கு அதில் சீடர்களாய் ஒவ்வொரு மானிடர்களையும் த வார்த்து வார்த்து வடிவமைத்து கொண்டிருக்கிறீர்கள். சரண் என்ற வரண வரத்தையும் அள்ளி கொடுத்து எங்களை சரணரே வைத்து விட்டீர்கள். எங்களிடம் கொடுப்பதற்கு ஏதுமில்லை, என்ன செய்வது என்று சனப்பொழுதும் தத்தளித்து ஒவ்வொரு சீடரும் உள்ளுக்குள் தாங்கள் கருணை என்னும் வரத்தை அளித்ததால் கண்களிலிருந்து கண்ணீர் ஒன்று மட்டுமே வருகிறது. கொடுப்பதற்கு எங்களிடம் என்ன இருக்கிறது? நீங்கள் அத்துணையும் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் கொடு பிரபஞ்சமாய் அவதரித்து எங்களுக்கு நீங்கள் அத்துணையும் கொடுத்து விட்டீர்கள். எங்களிடம் என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லையே என்ற ஒரு பெரிய ஏக்கம் இருக்கிறது. அதனை உங்கள் திருவடி திருவடி இயல்பு நிலையை சமர்ப்பிக்கிறேன் ஐயனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
என்ன கூறுவது, என்ன சொல்வது, எதை கூறுவது, எதை சொல்வது? ஒன்றுக்கொன்று ஒன்றோடு ஒன்று சளைத்ததல்ல என்று கூறுகின்றோம்.
சாய நம.
நல் முத்துக்களாய், நல் மாணிக்கங்களாய், நல் வைரங்களாய், நல் அருள் ஜோதி பிம்பங்களாய் வலம் வர வேண்டும் சீடர்கள் யாவரும் என்று நினைக்கின்ற வாழும் குருவினுடைய அற்புதமான சீடர்களே, அனைவரும் மாணிக்கங்களாக முத்துக்களாக வளமேறும் வேண்டும் என்பதுதான் அகத்தியனுடைய சிந்தையில் இருக்கின்றது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒருவனை ஒருவன் உற்று நோக்காது, ஒருவனை ஒருவன் உள்நோக்காது, சித்தனை சிவத்தை மற்றும் உள்நோக்கி வலம் வருகின்ற அற்புத நிலையில் ஒவ்வொருவனும் அடைவது வெற்றி இலக்கை என்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு ஒவ்வொருவனும் சென்று கொண்டிருக்கின்றான். தனித்தனி பாதை பயணம் அமைத்து சித்தனுடைய பாதையில் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அருள்நிலையாக மகா சபையினுடைய ஏற்றம் கொண்ட கிளை சபை கண்டு அற்புத நிலை கொண்ட சீடர்களை எல்லாம் சபைக்கு வரவழைத்து ஏற்றம் பெற்ற சபை கண்டவனே, ஏற்றம் பெற்ற கிளை சபை கண்டவனே, சித்தனின் ஆற்றலால் அனுக்கிரகத்தால் கைங்கரியத்தால் உன் சரணாகதியால் அக்கிளை சபை மென்மேலும் மென்மேலும் விரிவடைந்து விஸ்வாமித்திரன் உரைத்தான் காண்கின்ற பொழுது பிரளயம் அதிர்கின்றது என்று கூறுகின்றான் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நம.
பல்லவதேய சச்சங்க பெருவிழாவில் அமர்ந்தவன் விஸ்வாமித்திரன் உலகாங்கிதம் அடைகின்றான். திருச்சி மாநகர் கிளை சபை சீடர்களை காண்கின்ற பொழுது அத்தகைய அருள் நிலை கொண்ட சரண்நிலை கொண்ட சீடர்களை அகத்தியனோடு சிவமகா வாழை சித்தனோடு காண்கின்ற பொழுது உலகாங்கிதம் அடைகின்றோம், பிரபஞ்சம் அதிர்கின்றதல்லவா என்று கூறுகின்றான் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ அதிர்வு நிலைக்குரிய ஆதார சுருதியாக இருந்தவனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பிரபஞ்ச அதிர்வு நிலைக்குரிய ஆதார சுருதி அத்தலத்தில் அத்தலத்தில் சித்தனுடைய திருக்கால் படுவதற்கும் அகத்தியன் உள்ளிட்ட பதினெண்டு சித்தர்கள் இறைகணங்களாக வந்து அமர்ந்து எவரும் காணாத உரையாடல் உரையாடுவதற்குரிய அற்புத ஆற்றல் பெற்ற கிளை சபையினுடைய ஆதார சுருதியாக வலம் வருகின்றவனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வாழ்த்த வாழ்த்த தன்னை தாழ்த்தி தாழ்த்தி சென்ற சித்தன் போல் உன்னை அகத்தியன் வாழ்த்த வாழ்த்த நீர் சரணடைந்து உன்னை தாழ்த்த தாழ்த்த உன் கிளை சபை அருட்பெரும் நிலை கொண்ட பேராற்றல் கொண்ட சபையாக உயர்வடைந்து நிற்கும் என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு காண முடியும் இது போன்ற அற்புதத்தை, அபூர்வத்தை? மானிடர் நடத்துகின்ற பெருவிழாவா அது? அல்ல. இறை கணங்கள் இறை தலைமையேற்று சித்தனை அமர வைத்து நடத்துகின்ற சச்சங்க பெருவிழா என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்து அமர்கின்ற ஒவ்வொருவரும் தன் சிந்தை சிரசு உள்ளுக்குள் இருக்கின்ற எண்ணம் யாவையும் சித்தனுடைய இரு கண்கள் நோக்கி செலுத்துகின்ற அற்புத ஒற்றை நோக்கத்தை வலியுறுத்துகின்ற சச்சங்க பெருவிழா மானிடரால் நிகழ்த்த இயலுமா என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
உரையாடுகின்ற உரையாடலில் இருக்கும் ஆதிரை சூட்சமம் அவதார சூட்சமத்தினுடைய மைய புள்ளியாக சித்தன் அமர்ந்திருக்க அவரவர்களுடைய இருவிழி ஒரு புள்ளியாக சித்தனது நெற்றி சுழுமுனையை நோக்கி இருக்கின்ற சச்சங்க பெருவிழா இறையால் மட்டுமே நிகழ்த்த முடியும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய இறை பெருவிழாவை முதல் முதலாக சச்சங்க பெருவிழாவை ஒரு கிளை சபை கண்டு கிளை சபையில் தன் இல்லத்தை இல் சபையாக மாற்றி அங்கு அமைத்து முதல் சச்சங்க பெருவிழா கண்டவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனதருள் நிலைக்குள் இருக்கும் அற்புதமான ஆற்றலை நீர் பண்படுத்தி பயன்படுத்தி பண்படுத்தி பயன்படுத்தி சீடர்களை வலம் வர வைத்து சபையோடு வலம் வா என்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
அற்புத நிலை கொண்ட அவன் வாக்கு அகத்தியன் வாக்கு எனில் உன் வாக்கு நூலின் வாக்கு என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் அகத்தியனாக சிவமகா வாலை சித்தனாக அவன் திருவாய் திறக்கின்ற பொழுது இறை சூட்சமன் நூல்தான் பீரிட்டு கிளம்பும் என்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக ஒவ்வொருவனும் தொடுக்கின்ற வினாக்கள் அவ்வினாக்கள் எல்லாம் வேறு இருக்கின்றவாறு அது தவிடுபடியாகின்றவாறு அவனுக்குள் இருக்கும் அகங்காரம் பொசுக்கப்படுகின்ற ஆதிகரை சூட்சம நூலின் விடைகளாக வலம் வர வேண்டும் சீடர்கள் என்று வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய விடைகளாக என் கண்களில் தெரிகின்ற சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலின் சீடர்களே அகத்தியன் மகிழ்ந்து வணங்குகின்றோம் சபையை, சீடர்களை.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் கண்ட கனவு மெய்ப்பிக்கப்படுகின்ற காலம் விரைந்தோடி வந்து கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றோமே, அது மெய்க்கப்பட்ட தலம், மெய்ப்பிக்கப்பட்ட தலம் பிரபஞ்ச மகாசபை தலம் என்று யாம் புலகாங்கிதம் அடைகின்றோம்.
ஓம் சாய நம.
தென்பொதிகை தலம் நோக்கி சென்றமர் வேளையில் கண்ட அகமகிழ்வு காணாது அற்புத நிலையாய் சிவகூரை தலமதில் வந்து அகத்தியன் உரையாடுகின்ற ஆற்றல் பெற்ற தலம் பெற்ற சித்தனே மகிழ்வடைகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு சீடனும் பொன்னாக மணியாக முத்தாக மாணிக்கங்களாக சிவமகா வாலை சித்தனை சுமந்திருக்கின்ற சொக்க தங்கங்களாக வலம் வர வேண்டும் என்று வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சாய நம.
அடிபணிவு சரணாகதி நிலை என்ன என்று உலகிற்கு கற்றுக் கொடுக்கின்ற ஆதிரை சூட்சம நூலினை பெற்று வலம் பெற வேண்டும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
நூலாய் வலம் வரும் சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக இறையாக ஏற்று வலம் வருகின்ற பொழுது அகத்தியன் உள்ளுக்குள் பிரவாகம் எடுத்து நிச்சயமாக உரையாடுவோம் என்று வாழ்த்தி அமர்கின்றோம் சீடரே சீடர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
<laughs> எதிர்பார்ப்பது நிறைவேறும், எதிர்பார்ப்பது விரைவில் நிறைவேறும். சிவமகா ராத்திரி பெருநாளுக்கு அடுத்த நிலை கொண்ட சற்சங்கம் உனது இல்லமதில் என்று அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நம.